புன்னகை தேசம் திரைப்படம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. தமிழ் சினிமாவில் பல நடிகர்கள் தங்களது நடிப்பு திறமையால் கலக்கினாலும் ஒரு சில நடிகர்கள் மட்டுமே தொடர்ந்து நடிச்சிட்டு வர்றாங்க. அந்த வகையில் ஒரு காலகட்டத்தில் தமிழ் சினிமாவை கலக்கியவர் தான் நடிகர் ஹம்சவர்தன். இவர் பழம்பெரும் நடிகர் ரவிச்சந்திரனுடைய மகன் அப்படிங்கிற தகவல் வெளியாகியிருந்தது. நடிகர் ஹம்சவர்தன் மந்திரன், புன்னகை தேசம், மானசீக காதல் போன்ற பல ஏராளமான திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். மேலும் திரைப்பட தயாரிப்பிலும் அவர் ஈடுபட்டிருக்கிறாராம். இவருக்கு 2 மகன்கள் மற்றும் ஒரு மகளும் இருக்கிறாராம். தற்போது இவரது மனைவி சாந்தி கடந்த 2021ஆம் ஆண்டு கொரோனா தொற்றால் உயிரிழந்திருக்கிறார். இந்த நிலையில் நடிகர் ஹம்சவர்தனுடைய புகைப்படங்கள் இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கொண்டிருக்கிறது. அதை பார்த்த இணையதளவாசிகள் புன்னகை தேசம் திரைப்படத்தில் நடித்த நடிகரா இது, தற்போது ஆளே அடையாளம் தெரியாமல் மாறிட்டார்களே அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்கிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.